குலவிளக்கு வழிபாட்டினால் கணவன் மனைவி உண்டான கருத்து வேறுபாடுகளை நீக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு. குலதெய்வம்தான் இந்த வீட்டு சௌக்கியத்தை நமக்கு தரக்கூடியது. அந்த குல விளக்கு வழிபாடு இருந்தது, அதாவது விளக்கு தான், சாமிக்கு உருவமே கிடையாது. கல்யாணத்துல ஒரு விளக்கு கொடுப்பா, விளக்கை சீராக கொடுக்குற வழக்கம் இருக்கு. அந்த விளக்குல ஏற்றி நான் தான் வாழ வந்த வீட்டோட குலதெய்வத்தை வணங்கினால் இந்த குலதெய்வம் முதல்ல இந்த பெண்ணுக்கு தான் உதவும். அவள் வம்சத்தையே பெற்று கொடுத்தாலும் குலதெய்வம் வந்து பெண்ணுக்கு பேசும், ஆவேசித்தே பேசும் சில குடும்பங்களில். அந்த மாதிரி அந்த குல விளக்கு வழிபாட்டினால் கணவன் மனைவி உண்டான கருத்து வேறுபாடுகளை நீக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சாமி வந்து வெவ்வேறு வடிவத்தில் இருந்து அனுகிரகம் பண்ணுறார். இப்போ தட்சிணாமூர்த்திங்கிறது உபதேச வடிவம், சந்நியாச வடிவம், பிரம்மச்சாரியாக இருக்கார் சாமி. அதே திருமண கோலம், கல்யாண கோலத்தில் மகாவிஷ்ணு பார்வதி தாரவாத்து கொடுக்குற மாதிரி இருக்குது, கல்யாண கோலத்தில் இருக்குது. அந்த மாதிரி சம்மேளன மூர்த்தங்கள் அப்படின்னு சொல்லி சிவனுக்கும் சக்திக்கும் இரண்டு ஆசனம் இல்லாமல் ஏகாசனத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை உள்ள தேவதை. ஒரே ஆசனத்தில் சிவபெருமானுடைய மடியில் இருக்க மாதிரி இருக்கும். இல்லை லக்ஷ்மி நாராயணன் சொல்லுவா, நாராயணர் மடியில் மகாலட்சுமி உட்கார்ந்துருக்க மாதிரி, அந்த மாதிரி ஏகாசனத்தில் இருக்கக்கூடிய சுவாமி. அதுக்கப்புறம் ரகசியம் என்று சொல்லக்கூடிய சபை இருக்கிற இடத்துல எல்லாம் ரகசியம்னு இருக்கும். அந்த ரகசியத்தை வணங்கினால் அதே அதே மாதிரி லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒரு சில நாமாவளிகள் இருக்குது. அந்த நாமாவளி எல்லாம் உதாரணத்துக்கு சுவாதீன வல்லபா அப்படின்னு ஒரு நாமாவளி, அந்த மாதிரி சில நாமாவளியெல்லாம் இருக்குது. அந்த நாமாவளியை நாம் தொடர்ந்து பாராயணம் பண்ணிட்டு வந்தால் இந்த கணவன் மனைவிக்கு உண்டான கருத்து வேறுபாடானது முழுவதும் நீங்கி ஒரு ரெண்டு பேரும் வந்து ஏகசம்யான்னு சொல்லுவோம். ஒரே எண்ணத்தை இருவரும் ஒருமித்து நினைப்பது போல் ஒரு சூழலை அந்த அருளாற்றலானது செய்யும். அந்த சூழலை அது வணங் வழங்கும். அப்படிப்பட்ட விஷயம் அதில் இருக்குது. அதனால் குலதெய்வம் சகஸ்ரநாமத்தில் ஒரு சில நாமாவளி, அந்த விளக்கு வழிபாடு இருந்தால் கண்டிப்பான முறையில் அந்த கணவன் மனைவி பிரச்சனைகள்ங்கிறது இருக்காது.